இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமம் என்ற பாடலை இவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த பாடலை தான் முதல் முதலாக இசைத்தட்டில் சகோதரி பாரதி பவுல் அவர்கள் பாடிய பொழுது உலகமெங்கும் அந்த பாடல் மிகவும் பிரசித்தமாக ஆக்கப்பட்டது. அடுத்ததாக ஒரு பாடலை பற்றி நான் உங்களுக்காக சொல்கிறேன். அடுத்த ஒரு பாடல் இவர்கள் எழுதிய அன்பே பிரதானம், சகோதரர் அன்பே பிரதானம் என்ற பாடல். இந்த பாடலை முதல் முதலாக இசைத்தட்டில் பாடியவர்கள் சகோதரி காலம் சென்ற ஜிக்கி அவர்கள். அவர்கள் இசைத்தட்டில் பாடின பிறகுதான் இந்த அன்பே பிரதானம், சகோதரர் அன்பே பிரதானம் என்ற பாடல் உலகமெங்கும் கிறிஸ்தவர் மத்தியில் மிகவும் பிரபலமாக ஆக்கப்பட்டது. அடுத்த ஒரு பாடலை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அந்த பாடல் தான் காலமே தேவனை தேடு இந்த பதிக்கப்பட்டிருக்கும். இந்த பாடல் மிகவும் பிரபலமாக காரணமாக இருந்தவர்கள் யார் என்றால், இந்த பாடலை எழுதியவர் நமது ஐயா சி பி ஞானமணி அவர்கள். இந்த பாடலை முதல் முதலாக இசைத்தட்டில் பாடியவர் சகோதரி ஏ பி கோமலா அவர்கள். அவர்கள் பாடின பிறகுதான் இந்த பாடல் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டது. அநேக மக் மக்கள் மத்தியில் இன்றும் ஆலயங்களில் பாடப்பட்டு வருகிறது. இப்படி மிகவும் பிரபலமான பாடலை எழுதிய ரெவரண்ட் சி பி ஞானமணி ஐயா அவர்களுக்கு ஒரு சல்யூட். அருமையானவர்களே, இன்னும் நம்முடைய கிறிஸ்தவ கீர்த்தனை பாடலாசிரியர்களுடைய நினைவிடங்களை தேடுவது எனது கடமையாக இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். God bless you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நினைவிடமானது நமது கிறிஸ்தவ கீர்த்தனை பாடல் புஸ்தகத்தில் இடம்பெற்றுள்ள அருமையான பாடல்களை எழுதியுள்ள ரெவரண்ட் சி பி ஞானமணி அவர்களுடைய நினைவிடம்தான். இவர்கள் எழுதியுள்ள பாடல் மிகவும் பிரபலமான பாடல், இன்று வரை பாடப்படுகிறது. அந்த பாடல்தான் அன்பே பிரதானம் சகோதரர் அன்பே பிரதானம் என்ற பாடல். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும் என்ற பாடலும் மிகவும் பிரபல பிரபலமான பாடல். அது மட்டும் இல்லாமல் காலமே தேவனை தேடி என்ற பாடலை எழுதியவர்களும் இந்த ரெவரண்ட் சி பி ஞானமணி அவர்கள்தான். இவர்கள் எழுதிய பாடல்களை முதல் முதலாக இவர்கள் எழுதிய இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும் என்ற பாடலை முதல் முதலாக இசைத்தட்டில் பாடி பிரபலமாக ஆக்கியவர்கள் பிரபலமாக்கியவர்கள் சகோதரி பாரதி பவுல் அவர்கள். அடுத்ததாக இவர்கள் எழுதிய அன்பே பிரதானம் சகோதரர் அன்பே பிரதானம் என்ற பாடலை எழுதி அதை இசைத்தட்டில் பாடுவதற்கு அநேக முயற்சிகள் எடுத்து பாடியது சகோதரி ஜிக்கி அவர்கள். அடுத்தபடியாக இவர்கள் எழுதிய பாடலில் காலமே தேவனை தேடு என்ற பாடலை, அதாவது காலம் சென்ற டி ஏ தனபாண்டியன் அவர்கள் தான் முதல் முதலாக இசைத்தட்டில் பாடினார்கள். அதன் பின்பு அநேகர் ஆடியோ கேசட்டுகளையும் பாடியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பிரபலமான பாடல்களை எழுதியவர் தான் இந்த ரெவரண்ட் சி பி ஞானமணி அவர்களுடைய நினைவிடம். God bless you.